ஏ அர்ஜுன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ம், உனக்காக தான் காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அதை எழுப்பி கொடுக்க வேண்டியது தானே?
சேச்சே, ஒருத்தங்களை தூக்கத்துல இருந்து எழுப்புறது பாவம், அதுவும் கட்டின பொண்டாட்டி எழுப்புறது அதை விட பெரிய பாவம்.
ம்
அதான் நீயே எழுந்திருக்கிட்டோன்னு உன்னை எழுப்பாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்
எப்படி காலையிலே உன்னை இம்ப்ரெஸ் பண்ணிட்டேனா?
இல்ல.
இல்லையா?
ஆமா, இவ்வளவு நேரம் போட்டு வந்த காஃபியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கியே, காஃபி ஆறி போயிருக்காதா?
அடடா, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டேனே. சாரி பவி, நீ இரு, நான் போய் காஃபியை சூடு பண்ணி கொண்டு வரேன்.
ஏய் இரு இரு, பரவாயில்ல, இதையே கொடு.
பவி, இது ஆறி போயிருக்கு, நல்லா இருக்காது.
ம், என் புருஷன் கையால போட்டு கொடுக்கும்போது அது எப்படி இருந்தாலும் நல்லாதான் இருக்கும். நான் குடிக்கிறேன்.
நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
சாரி பவி.
எதுக்கு இப்படி ஆறி போன காஃபியை கொடுக்கறதுக்கா?
இல்ல, நேத்து நைட்டு உன் கூட சண்டை போட்டதுக்கு ஏதோ ஒரு எமோஷன்ல உன்கிட்ட அப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிரு பவி. யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல எவ்வளோ பெயின்ஃபுல்லா இருக்கும்னு. அது புரியாம என்னென்னமோ பேசிட்டேன். ரொம்ப சாரி பவி.
ஐயோ அர்ஜுன், ஃபர்ஸ்ட் நைட் நேத்து நடக்க வேணான்னு நான் சொன்ன பொய்க்கு நீ இவ்ளோ எமோஷனல் ஆகுறியா? நியாயமா நான் தான் சாரி கேட்கணும்.
ம், என்ன பவி?
ஆ ஒன்னும் இல்ல அர்ஜுன்.
குடு குடு.
ஆ
பவி, காலை நீட்டு, காலை நீட்டு.
எதுக்கு
அட காலை நீட்டு பவி.
எதுக்கு? ஏய் இரு அர்ஜுன்.
ஏ அர்ஜுன், என்ன பண்ற?
இப்பதான் நெட்ல படிச்சேன், இந்த மாதிரி டைம்ல கை கால்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குமா. அதான் நீ பேசாம இரு, நான் அமுக்கி விடுறேன்.
ஏ அர்ச்சனா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, அங்க பாரு.
என்ன இது? இவன் அசிங்கமா கை கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கான்.
டேய், நேத்து தானே ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சு. ஒய்ஃபு டயர்டா இருப்பாளேன்னு என் அண்ணன் அவளை அக்கறையா பாத்துக்கிறான்.
ஓ, ம் ம்
அது உனக்கு அசிங்கமா இருக்கா?
ம்
அர்ஜுன் போதும் இரு. ம்.
பவி, என்ன பண்ற? விடு.
ஏ ஏன் எனக்காக நீ ஒன்னு செய்யறப்போ உனக்காக நான் ஏதோ செய்ய மாட்டேனா? புருஷன் பொண்டாட்டி உறவுங்கிறது எல்லாத்துலயும் சரிக்கு சமமா இருக்கணும். ஒருத்தர் கூட இன்னொருத்தர்னு கம்மின்னு இருந்துடவே கூடாது.
ம், பாத்தியா ரெண்டு பேரும் எவ்வளோ அன்பா இருக்காங்கன்னு.
சரிதான். ஒரு வழியா அர்ஜுனுக்கும் பவிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்து போச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். வா போலாம்.
ம்.
ம்.
மாமா.
ம்,
ம்,
கையெல்லாம் பாத்தியா முரளி, நகை எவ்வளோ பெருசு பெருசா வளர்ந்துருக்குன்னு. நான்லாம் இப்படி இருக்கிற ஆளே கிடையாது. கரெக்டாக ஷேவ் பண்ணி நகம் வெட்டி பர்ஃபெக்டா இருக்கிற ஆளு.
அதானே மாமா, நீங்கள் தான் தவறாம நகம் வெட்டிடுவீங்களே.
அந்த அளவுலையா நம்ம மனநிலை இப்ப இருக்கு முரளி. நான் நினைச்ச மாதிரியும் என் புள்ள கல்யாணம் நடக்கல. யார் அவன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அவளையே கல்யாணமும் பண்ணிட்டான். போதாததுக்கு முதலிரவும் நேற்று ராத்திரி நடந்து முடிஞ்சிருச்சு. மனசே சரியில்லாதப்ப உடம்ப சரியா வச்சுக்கணும்னு எப்படி தோணும் சொல்லு?
அதுக்கு என்ன மாமா பண்ண முடியும்? எனக்கும் கூட தான் டிடிக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. எல்லாம் விதிப்படி நடந்துருச்சுன்னு விட்டு தொலைய வேண்டியதுதான்.
நீ அசால்ட்டா சொல்லுவ முரளி, என்னால் அப்படி எடுத்துக்க முடியலையே. அன்னைக்கு என் கூட பிறந்த பொறப்பு ஒரு வேலைக்கார பயலை கல்யாணம் பண்ணி என் குடும்பத்தோட ரத்தத்தையே கலங்கப்படுத்திட்டான். இன்னைக்கு நாம் பெத்த பையன் அந்த வேலைக்காரனோட பொண்ணையே கல்யாணமும் பண்ணி அதை இன்னும் கேவலப்படுத்திட்டான். அவ்வளவு ஏன், இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கானே அந்த கந்தசாமி கிழவன்,
யாரு மாமா? பவியோட தாத்தாவா?
தாத்தா, பெரிய தாத்தா. அந்த ஆளெல்லாம் என் வீட்டு வேலைக்காரனை விட கீழே இருந்தான். அப்படியா பட்டவனுக்கு இன்னைக்கு என் வீட்டு டைனிங் டேபிள்ல சாப்பாடு. கால் நகத்துல இருந்து தலைமுடி வரைக்கும் அவன்தான் எனக்கு வெட்டியே விடுவான். கொடுக்கிற கூலிய வாய பொத்துக்கிட்டு வாங்கிட்டு போனவன்லாம் இன்னைக்கு எனக்கு சம்மந்தி. ச்சே, கேட்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. இன்னைக்கு நானே இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு என் தலையில எழுதியிருக்கு. என்ன பாவம் பண்ணேனோ தெரியல, என்ன சொல்றதுன்னே தெரியல.
நான் சொல்லட்டுமா மாமா? என் அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ அவங்கள மன்னிச்சு ஏத்துக்காம உங்க ஜாதி கௌரவத்துக்காக அவங்கள ஊரை விட்டு அனுப்புனீங்க பாருங்க, அதுதான் நீங்க செஞ்ச பாவம்.
ஒத்துக்கிறேன், அன்னைக்கு இருந்த கோவத்துல பாட்டியும் அந்த தப்பான முடிவை தான் எடுத்தாங்க. ஆனா அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? ஆனா நீங்க என்னைக்காவது அதை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கீங்களா? அந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள மனுஷங்கெல்லாம் ஒண்ணு இல்ல, வேற வேறன்னு ஆலமர வேர் மாதிரி ஆழமா பரவி இருக்கு. இதுல என்ன பாவம் பண்ணன்னு தெரியலன்னு சலிச்சுக்கிறீங்க. ஆனா பாவம் செஞ்ச எல்லாத்துக்கும் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு பிராய்ச்சித்தம் இருக்கு. உங்களுக்கும் அது இருக்கு. என்னன்னு சொல்லட்டுமா மாமா? இப்ப நீங்க தான் என்னோட தாத்தாவுக்கு நகம் வெட்டி விட போறீங்க.
என்னது, நானா? என்ன விளையாடிட்டு இருக்கியா? நான் யாரு, அவன் யாரு? நான் அவனுக்கு நகை வெட்டி விடணுமா?
மாமா, அவன் அந்த ஆளுன்னு சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அவரு என்னோட தாத்தா, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேலை என்னோட தாத்தாவுக்கு நகம் வெட்டி விட முடியாதுன்னு நீங்க சொன்னா என்னோட போன்ல இருக்க வீடியோவை நான் அர்ஜுனுக்கு காட்டுவேன். அப்புறம் யார வெட்டி விடணும்னு அர்ஜுன் முடிவு பண்ணுவான். அது ஓகேவா?
ஆ பவி, நீ ஏமா வீடியோலாம் வச்சு மிரட்டுற? நீ சொன்னா அதை நாங்கள் செய்ய போகிறோம். ஆ விடு. இப்போ என்ன, தாத்தாக்கு நானே நகை வெட்டி விடுறேன்.
தேவையில்ல, என்னோட மாமனார் தான் இந்த வேலையை செய்யணும். கொடுத்த கூலிய பொத்திக்கிட்டு வாங்கிட்டு போவாருன்னு என்னோட தாத்தாவை இலக்காரமா பேசுனீங்களே. கூலி குடுக்கறதுனால நீங்க கடவுளும் கிடையாது, கூலி வாங்குறதுனால அவர் உங்க அடிமையும் இல்ல. தாத்தா
ஆ,
இங்க வாங்க. பாருங்க தாத்தா, மாமா உங்க மேல எப்படியெல்லாம் அக்கறை காட்டுறாருன்னு.
என்னம்மா சொல்ற?
ஆமா தாத்தா, நீங்க நகைலாம் வெட்டாம அப்படியே வச்சிருக்கீங்களா, அதனால உங்களுக்கு நகம் வெட்டி விடணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு.
ஐயோ
பாருங்க, அதுக்காக கையிலேயே நகை வெட்டிய வச்சுட்டு நிக்கிறாரு. அப்படின்னா உங்க மேல அவருக்கு எவ்ளோ அக்கறை இருக்கணும்.
அம்மா, என்னம்மா எனக்கு நகை வெட்டுறதா?
ம்
நீ ஒருத்திமா. ஏன்னா நாம அவருக்கு பண்றதுதான் வழக்கம். அவர் யாரு? அவர் போய் எனக்கு இதெல்லாம் செய்யலாமா?
நானும் சொல்லி பார்த்துட்டேன் தாத்தா, மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாரு. வழக்கம்லாம் நாம உருவாக்கிக்கிட்ட பழக்கம்தான், அத நான் இப்ப மாத்துவேன்னு முடிவா சொல்லிட்டாரு. இப்ப நீங்க முடியாதுன்னு சொன்னா மாமா கோச்சுப்பாருல்ல தாத்தா. என்ன மாமா?
அம்மா, நீ என்ன சொன்னாலும் என் மனசுக்கு உறுத்தலாவே இருக்குதும்மா. வேண்டாம்மா. ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா.
அட, நீங்க வேணான்னு சொல்லுவீங்க, மாட்டிட்டு முழிக்கிறது யாரு?
தம்பி புரியலீங்களே.
நீங்க பேசாம வந்து உட்காருங்க,
ஐயோ ஐயா,
நான் உங்களுக்கு நகம் வெட்டி விடுறேன்.
ஐயா சொன்னா கேளுங்க, வேண்டாங்க ஐயா.
வேணாம்லாம் சொல்லாதீங்க.
ஐயோ பவி, என்னம்மா இது?
இத செய்ய வேண்டியது என் கடமை.
போங்க தாத்தா. ம்,
வாங்க
மா
உட்காருங்க.
உட்காருங்க.
ஏங்க, பவானிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தனே.
அதெல்லாம் சொல்லியிருக்கு, பாத்துக்குவோம். வந்த உடனே நானே சொல்றேன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வாயா, என்ன காலையிலே கூப்பிட்டா இந்நேரத்துக்கு வர?
ஊர் தலைவர் வீட்டில் சவரம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க ஐயா. அங்க போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்க.
எங்க எல்லாரையும் விட ஊர் தலைவர் உனக்கு முக்கியமா போயிட்டாரா?
ஐயோ
உங்க அப்பா காலத்துல இருந்தே எங்க தயவுல தான் இருக்கீங்கன்ற ஞாபகம் இருக்குதுல்ல?
என்னையா அப்படி சொல்லிட்டீங்க? அந்த நினப்பு எப்பவும் எங்களுக்கு உண்டுங்க ஐயா.
அது சரி, உன் பையன் பாரதி பாக்குற வேலையை விட்டுட்டு கவிதை எழுதுறேன் கட்டுரை எழுதுறேன்னு சுத்திட்டு இருக்கானே, அது என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
இவன் கேட்டாலும் அவன் அதை கேட்டு நடக்கணுமே. எங்க அம்மா வேற அவன் கவிதையை பாராட்டி அப்பப்போ பரிசு தராங்க. அப்புறம் அவனை கையில பிடிக்க முடியுமா?
அப்புறம் ஐயா, என்ன விஷயமா வர சொல்லியிருந்தீங்க?
சம்பந்தம் பேசுறதுக்கு.
உன்னை எதுக்கு இங்க கூப்பிடுவோம்? சவரம் பண்ணாதான்.
நேத்து தாம்மா ஐயாவுக்கு சவரம் பண்ணு. பெருசா தாடி கூட முளைக்கலையே.
தலைமுடியும் தாடியை மட்டும்தான் சவரம் பண்ணுவீங்களோ? காலை பாரு, நகம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. வந்து வெட்டி விடு.
இங்க பார், என்ன காலை புடிச்சு வேலை செய்ய கூச்சமா இருக்கோ?
யோ, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்க காலை பிடிச்சுதான் என் மேல வர முடியும். வந்து வேலையை பாரு.
சரிங்க ஐயா. ஐயா, செருப்பை கலட்டிட்டுமா?
ஒன்னும் தேவையில்லை, அப்படியே பண்ணு.
சரிங்க ஐயா.
ஆ, யோ, பார்த்து விட்டியா?
சரிங்க ஐயா.
ச்சே, இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க. கேவலம் அந்த ஆளுக்கு போய் ஏன் வீட்டுக்காரு சேவகம் செய்யற மாதிரி ஆயிடுச்சே. பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு கூல கும்பிடு போட்டு வாழ்ந்த கூட்டம் அது. இன்னைக்கு அதுங்களுக்கு போய் நாம சேவகம் செய்ய வேண்டியதா இருக்கு.
இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியுமா அண்ணி?
வேற யாரு, பவிதானே?
ம், என் கூட பிறந்துச்சே ஒண்ணு, அதான் அந்த பவானி. அவளால வந்ததுதான் இது எல்லாமே. போயும் போயும் அந்த பாரதி ஒரு ஆளுன்னு அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாரு, அதான் எல்லாத்துக்குமே காரணம்.
இப்படி நடக்க கூடாதுன்னு தான் அவ கழுத்துல அந்த பாரதி தாலி கட்டணும் அன்னைக்கே ரெண்டு பேரையும் வெட்டி வீசணும்னு முடிவு பண்ண. ஆனா அம்மா தான் என்ன தேவையில்லாம தடுத்துட்டாங்க. அன்னைக்கே அதுங்க ரெண்டு பேத்தையும் கொன்னு போட்டிருந்தா அவங்க பொண்ணுன்னு இந்த பவித்ரா இந்த வீட்டுக்குள்ளதான் வந்திருப்பாளா? இல்ல நமக்கு தான் இந்த நிலைமை வந்திருக்குமா?
சரி விடுங்க, இப்ப முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? எல்லாம் விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அப்படின்னு சாதாரணமா சொல்ல முடியாதுப்பா. அன்னைக்கு நம்ம பேசினதை மட்டும் அவ வீடியோ ரெக்கார்ட் பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் நம்ம கை தானே ஓங்கி இருக்கோம்.
அதெல்லாம் இப்ப சொல்லு. அன்னைக்கே சுத்தி முத்தி யார் இருக்கான்னு பார்த்து பேசியிருக்கணும். அன்னைக்கு எங்க போச்சு உன் அறிவு?
நீங்க என்னம்மா நான் மட்டும் தான் ஒளரி கொட்டின மாதிரி பேசுறீங்க? எல்லாரும் தானே அன்னைக்கு நடந்ததை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு முதல்ல யோசிப்போம்.
சமாளிக்கிறதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவ எது சொன்னாலும் அது சரின்னு தலையாட்டுறது மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி.
கரெக்ட் மாமா. மாமா சொன்ன மாதிரியே நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ். அத மீறி தலையெடுக்கணும்னு நினைச்சீங்க அப்புறம் நான் எடுத்த வீடியோ அர்ஜுனுக்கு போயிடும், தெரியும்ல?
தெரியுமே, அதனால தானே நீ சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிறோம்.
கேட்டா மட்டும் போதுமா என்ன? அத கரெக்டா செய்ய வேணாமா?
நாங்க என்னம்மா செய்யாம இருந்தோம்? இப்ப கூட நீ சொன்னேன்னு சொல்லிதான் உன் தாத்தாவுக்கு நகெல்லாம் வெட்டி விட்டேனம்மா.
நகம் வெட்டி விட்டீங்க, ஆனா முடி வெட்டலையே.
முடி வெட்டுறதா? ஐயோ, அதெல்லாம் எனக்கு எப்படிமா தெரியும்?
அப்படின்னா என்னை கடத்தி வச்சு டிடிய பவியா மாத்தி வச்சு ஆள் மாறாட்டம் பண்ண மட்டும் தெரியுமோ? ஒருவேளை இந்த மாதிரி சீட்டிங் வேலை செய்யறதுக்கு குடும்பமா ஏதாவது கோர்ஸ் போனீங்களா மாமா?